நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB 2023. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, குறிப்பாக பேப்பர் 2 எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக நம்ம சொல்லக்கூடிய பகுதியானது, இந்த ஆசிரியர் நியமன தேர்வுல 100% அரசு பணி உத்தரவாதத்துடன் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இலவச முழு மாதிரி தேர்வுகள், இலவசமாக முழு மாதிரி தேர்வுகளானது நம்ம நினைச்ச போறோம், ஆரம்பிக்க போறோம். முழு மாதிரி தேர்வை கொடுத்து உங்களுக்கான அரசு பணியை உருவாக்குவதற்கான புதிய முயற்சியாக நம்ம நினைக்கிறோம் இந்த பயிற்சியை கொடுக்க ஆரம்பிக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நீ தேர்வுன்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது நம்மளுக்கு ஒரு 15 நாட்கள் என்பதுதான் நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பகுதி. இந்த 15 நாட்கள்ல நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி, இந்த 15 நாட்கள் நம்ம செய்யக்கூடிய செயல்கள், இந்த 15 நாட்கள் நம்ம படிக்கக்கூடிய படிப்பு, நம்ம திருப்புதல் செய்யக்கூடிய பயிற்சி, அதே மாதிரி தொடர்ச்சியாக எழுதக்கூடிய தேர்வு, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான அரசு பணி என்ற கனவை உருவாக்கி தரக்கூடியது. அதனாலதான் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இறுதி கட்ட திருப்புதலுக்காக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், 14,000 ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஒன்லைனா எடுத்திருக்கிறோம். ஸோ இந்த ஒன்லைனை நீங்க யூஸ் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு, அதே மாதிரி 4750 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் 4 ஆப்ஷனோட, சரிங்களா, 4 ஆப்ஷனோட 4750 கொஸ்டின் தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாவாக இந்த ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வுல எதிர்பார்க்கக்கூடியது வினாவாக நம்ம எடுத்து உங்களுக்கு என்ன செய்யறோம், கொரியர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை முழுமையாக பயிற்சி எடுத்த பிறகு அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், தொடர்ச்சியாக 10 யூனிட்டு, இந்த 10 யூனிட்டுக்கான பயிற்சியை நம்ம உங்களுக்கு என்ன செய்யறோம், முழுமையாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ முதல்ல மொழி வரலாறுல தோண்டி கடைசியாக இருக்கக்கூடிய இதழியல் கணினி தமிழ் வரைக்கும். ஸோ இதுல உங்களுக்கு இனி நம்ம பெண்டிங் கொடுக்கக்கூடிய பயிற்சி, பெண்டிங் கொடுக்கக்கூடிய பாடம்னு சொல்லும் பொழுது இப்ப நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் புது கவிதை, சரிங்களா. ஸோ இந்த புது கவிதையை தொடர்ந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடியது நாட்டுப்புற பாடல்கள். சில புது கவிதை, நாட்டுப்புற பாடல்கள். ஸோ இந்த நாட்டுப்புற பாடல்களுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கணினி தமிழ். கணினி தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பயிற்சி கொடுக்க வேண்டியது இருக்கு. ஸோ இந்த கணினி தமிழ், ஸோ இந்த 3 டாபிக் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முடிச்சிட்டோம்னா உங்களுக்கு 10 யூனிட்டுக்கான ப்ராக்டிஸ் நம்ம என்ன செஞ்சிட்டோம், உங்களுக்கு கொடுத்துட்டோம். ஸோ இது பிறகு வந்து பாத்தீங்கன்னா இந்த பயிற்சிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல்ல பிளேலிஸ்ட் பிளேலிஸ்ட்டுங்கிற பகுதியில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PGTRB UGTRB 2023-24ன்னு சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அதில் தான் எல்லா வீடியோவும் இருக்கும். அது தொடர்ச்சியாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ அது பிறகு உங்களுக்கு முழு மாதிரி தேர்வு. ஸோ முழு மாதிரி தேர்வு உங்களுக்கு கொடுத்தா தான் எந்த அளவுக்கு நீங்கள் படிச்சிருக்கிறீங்க, ஸோ அதனுடைய ரிசல்ட்டானது நம்மளுக்கு கிடைக்குங்கிறனால டிஆர்பியினுடைய பேட்டர்னில் ஒரு யூனிட்டுக்கு 150 வினாக்கள் வரைக்கும் நம்ம தயார் பண்ணி உங்களுக்கு என்ன செய்ய போகிறோம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10 முழு மாதிரி தேர்வு, யூனிட் வைஸா 10 முழு மாதிரி தேர்வு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இறுதி கட்டமாக டிஆர்பியோட பேட்டர்ன்ல full model test, TRB test 10 யூனிட்டையும் cover பண்ணி, ஸோ இதோட நம்மளுடைய பயிற்சியை நம்ம என்ன செய்ய போகிறோம், நிறைவு செய்ய போகிறோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த டெஸ்ட் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ யூடியூப்பில் நம்ம கொஸ்டின் ரீட் பண்ண ரீட் பண்ண நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ஆன்சர் ஷேர் பண்ணிக்கு வரக்கூடிய அளவிற்கு யூடியூப்லேயே இதை பயிற்சி கொடுக்க போகிறோம். ஆகவே சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த யூடியூப் சேனலை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சோசியல் மீடியா லிங்க்ஸ், டெலகிராமாக இருக்கட்டும், வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ஸோ அதனுடைய லிங்க்கும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நிறைய ஆசிரியர்கள் என்னைய குரூப்பில் சேருங்க சேருங்கன்னு சொல்லி மெசேஜ் கொடுத்துட்ருக்கீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையுமே அதனுடைய லிங்க் நம்ம கொடுத்துருக்கோம். ஆகவே அந்த லிங்கை ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ யூடியூப்பில் கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இந்த குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணுவோம். ஸோ அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த 11 தேர்வு, 10 யூனிட் வைஸ் தேர்வு, ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட். ஸோ இந்த 11 டெஸ்ட்டையுமே நீங்கள் முழுமையாக பயன்படுத்துகிற பட்சத்தில் நம்ம என்ன செஞ்சிடும், இந்த UGTRBக்கு சிறந்த முறையில் தயாராகிறோம். அது மட்டும் இல்லாமல் தேர்வினுடைய வினாக்கள் எப்படி கேட்டாலும் சரி அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்மளே நாம் என்ன செய்கிறோம், தயார்படுத்திக் கொள்கிறோம். ஆகவே ஒவ்வொரு குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதில் உங்களுக்கு 10th unit wise question and answer provide பண்ணுறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வு இலக்கணத்தையும் சேர்த்து நம்ம கொடுக்குறோம். ஸோ அதையுமே நீங்கள் பயன்படுத்திக்கிற பட்சத்தில் இனியும் உங்களுக்கு வேற எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. பார்ட் ஏல இருக்கக்கூடிய தமிழ் கட்டாய தேர்வுக்கு நம்ம கொடுக்கக்கூடியதையும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பி மேஜர்ல நம்ம கொடுக்கக்கூடியதையும் முழுமையாக பயன்படுத்துங்க. 100% அரசு பணியோட 2024ஆம் ஆண்டானது தங்களுக்கான அரசு பணியை உருவாக்கி தரக்கூடிய ஆண்டாக நிச்சயமாக மாறும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.